இனிய வணக்கம் என் தமிழ் உறவுகளுக்கு. இது மகாத்மா காந்தியின் சுயசரிதை சத்திய சோதனை பாகம் ஒன்று, பகுதி ஏழு, ஒரு துக்கமான சம்பவம், அதன் தொடர்ச்சி. முடிவில் அந்த நாள் வந்தது. அப்பொழுது நான் இருந்த நிலையை முழுவதும் விவரிப்பதென்பது கஷ்டம். ஒரு பக்கத்தில் சீர்திருத்த ஆர்வம், வாழ்க்கையில் முக்கியமான மாறுதலை செய்யும் புதுமை, மறுபக்கத்தில் இந்த காரியத்தை திருடனைப் போல் ஒளிந்து கொண்டு செய்ய வேண்டியிருக்கிறதே என்ற வெட்கம். இந்த இரண்டில் எது என்னிடம் மேலோங்கி இருந்தது என்பதை என்னால் சொல்ல முடியாது. ஆற்றங்கரையில் தன்னந்தனியான இடத்தை தேடி அங்கே சென்றோம். அங்கே என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக மாமிசத்தை பார்த்தேன். கடை ரொட்டியும் அதோடு இருந்தது. அந்த இரண்டும் எனக்கு பிடிக்கவில்லை. ஆட்டிறைச்சி தின்பதற்கு தோலை போல் கடினமாக இருந்தது. என்னால் அதை தின்னவே முடியவில்லை. எனக்கு அருவருப்பாக இருந்தது. தின்ன முடியாதென்று விட்டுவிட்டேன். அதன் பிறகு அன்றிரவெல்லாம் எனக்கு தூக்கமே வரவில்லை. ஒரு பயங்கரம் எனக்கு சதா இருந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் கண் அயரும் போதெல்லாம் உயிரோடு ஓர் ஆடு என் வயிற்றுக்குள் இருந்து கொண்டு கத்துவது போல் தோன்றும். திடுக்கிட்டு எழுவேன். செய்துவிட்ட காரியத்திற்காக மனம் உறுத்திக்கொண்டே இருக்கும். ஆனால் புலால் உண்பது ஒரு கடமை என்று எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்வேன். உற்சாகத்தையும் அடைவேன். என் நண்பர் பிடித்த பிடியை சாமானியத்தில் விட்டுவிடக்கூடியவர் அல்ல. இறைச்சியை ருசியுள்ள பலகாரங்களாக தயார் செய்து அவை கண்ணுக்கும் அழகாக இருக்கும்படி செய்ய ஆரம்பித்தார். அவற்றை சாப்பிடுவதற்கு இப்பொழுதெல்லாம் ஆற்றங்கரையில் தன்னந்தனியான இடத்தை தேடி போவதும் இல்லை. ராஜாங்க மாளிகை ஒன்று கிடைத்தது. மேஜை நாற்காலியெல்லாம் போடப்பட்டிருந்த அம்மாளிகையின் போஜன மண்டபத்தை அங்கிருந்த சமையற்காரனுடன் பேசி அந்த நண்பர் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த தூண்டிலில் நான் விழுந்து விட்டேன். கடை ரொட்டியிடம் எனக்கு இருந்த வெறுப்பையும் ஆடுகளிடம் கொண்டிருந்த இரக்கத்தையும் ஒருவாறு போக்கிக் கொண்டு விட்டேன். தனி மாமிசம் எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் மாமிச பலகாரங்களை ருசித்து சாப்பிட்டு வந்தேன். இவ்விதம் சுமார் ஓர் ஆண்டு நடந்து வந்தது. ஆனால் ஆறு தடவைகளுக்கு மேல் இத்தகைய விருந்துகளை நாங்கள் சாப்பிட்டு விடவில்லை. ஏனெனில் தினம்தோறும் எங்களுக்கு இராஜாங்க மாளிகை கிடைக்கவில்லை. அத்துடன் மாமிச பலகாரங்களை தயாரிப்பது அதிக செலவுள்ளதாகையால் அடிக்கடி தயாரிப்பது என்பதிலும் கஷ்டங்கள் இருந்தன. இந்த சீர்திருத்தத்திற்கு கொடுக்க என்னிடம் பணம் இல்லை. ஆகையால் இந்த செலவுக்கு வேண்டியதெல்லாம் என் நண்பர்தான் தேடிக்கொள்ள வேண்டியிருந்தது. அவருக்கு எப்படி பணம் கிடைத்தது என்பதும் எனக்கு தெரியாது. என்னை மாமிசம் தின்பவனாக்கிவிட வேண்டும் என்பதில் அவர் உறுதியுடன் இருந்ததால் இதற்கு அவர் எப்படியோ பணம் சம்பாதித்து வந்தார். ஆனால் இதில் அவருடைய சக்திக்கும் ஓர் அளவு இருந்திருக்கவே வேண்டும். எனவே இந்த விருந்துகள் சுருக்கமாகவும் நீண்ட நாட்களுக்கு ஒரு முறையும் தானே நடைபெற முடியும்.
இந்த ரகசிய விருந்துகளை சாப்பிடும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் இரவில் வீட்டில் சாப்பிடுவது என்பது இயலாத காரியம். வந்து சாப்பிடும்படி வழக்கம்போல் என் தாயார் கூப்பிடுவார். வேண்டாம் என்று கூறுவதற்கு காரணம் என்ன என்றும் கேட்பார். எனக்கு இன்று பசியே இல்லை, ஏதோ வயிற்றில் கோளாறு இருக்கிறது என்று சொல்லிவிடுவேன். இவ்விதம் நான் சாக்குப்போக்கு சொல்லும் போது என் மனம் வேதனைப்படாமல் இராது. நான் பொய் சொல்லுகிறேன், அதுவும் தாயாரிடம் பொய் சொல்லுகிறேன் என்பதை அறிவேன். அத்தோடு நான் மாமிசம் சாப்பிடுகிறேன் என்பது என் தாயாருக்கும் தந்தைக்கும் தெரிந்து விடுமாயின் அவர்கள் அதிர்ச்சி அடைந்து வருந்துவார்கள் என்பதும் எனக்கு தெரியும். இவற்றை நான் அறிந்திருந்தது என் உள்ளத்தை அரித்து தின்று கொண்டே இருந்தது. ஆகவே எனக்கு நானே பின்வருமாறு சொல்லிக்கொண்டேன். மாமிசம் சாப்பிட வேண்டியது முக்கியம்தான். நாட்டின் சாப்பாட்டில் சீர்திருத்தம் செய்ய வேண்டியதும் அவசியமே என்றாலும் தாயிடமும் தந்தையிடமும் பொய் சொல்லி ஏமாற்றிக் கொண்டிருப்பது மாமிசம் சாப்பிடாததை விட அதிக மோசமானது. ஆகையால் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரையில் நான் மாமிசம் சாப்பிடுவதற்கில்லை. அவர்களுக்கு பிற்காலம் நான் சுதந்திரம் பெற்றுவிடுவேன். அப்பொழுது நான் மாமிசத்தை பகிரங்கமாகவே சாப்பிடுவேன். ஆனால் அச்சமயம் வரும் வரையில் நான் அதை சாப்பிடாமல் இருந்து விடுவேன். நான் செய்து கொண்ட இந்த முடிவை என் நண்பருக்கு தெரிவித்தேன். அதன் பின்னர் மாமிசத்தை நான் சாப்பிட்டதில்லை. தங்கள் குமாரர்களில் இருவர் மாமிசம் சாப்பிடுகிறவர்கள் ஆகிவிட்டனர் என்பது என் பெற்றோருக்கு தெரியவே தெரியாது. பெற்றோரிடம் பொய் சொல்லக்கூடாது என்ற எனது புனிதமான ஆசையின் காரணமாகவே மாமிசம் சாப்பிடுவதை நான் விட்டேன். ஆனால் என் நண்பருடன் பழகுவதை மாத்திரம் விடவில்லை. அவரை சீர்திருத்த வேண்டும் என்று நான் கொண்ட ஆர்வம் எனக்கே பெருந்தீங்காக விளைந்தது. இந்த உண்மையை அப்பொழுதெல்லாம் நான் அறிந்து கொள்ளவே இல்லை. இதே சிநேகம் என் மனைவிக்கே நான் துரோகம் செய்யும்படியும் செய்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சிறு மயிரிழையில் நான் தப்பித்து கொண்டேன். என் நண்பர் ஒரு நாள் என்னை ஒரு விபச்சாரி வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அங்கே நான் எவ்விதம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுத்து என்னை உள்ளே அனுப்பினார். எல்லாம் முன்கூட்டியே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுத்தாயிற்று. பாவத்தின் வாய்க்குள் போய்விட்டேன். ஆனால் கடவுள் தமது எல்லையில்லா கருணையினால் என்னை தடுத்து காத்தார். இந்த பாவக்குழிக்குள் போனதுமே பார்வை இழந்தவன் போல் ஆகிவிட்டேன். பேசவும் நா எழவில்லை. படுக்கையில் அப்பெண்ணின் பக்கத்தில் உட்கார்ந்தேன். ஆனால் ஒரு வார்த்தை கூட என்னால் பேச முடியவில்லை. ஆகவே அவள் பொறுமையை இழந்து விட்டாள். என்னை திட்டி அவமதித்து வெளியே போக சொல்லிவிட்டாள். எனது ஆண்மைக்கே இதனால் இழுக்கு ஏற்பட்டு விட்டதாக அப்பொழுது நினைத்தேன். இந்த அவமானத்தினால் நான் பூமிக்குள் புதைந்துவிட வேண்டும் என்றும் விரும்பினேன். ஆனால் என்னை காத்தருளியதற்காக அப்பொழுதிலிருந்து நான் கடவுளுக்கு நன்றி தெரிவித்து வருகிறேன். என் வாழ்க்கையில் இதுபோலவே நடந்த மற்றும் நான்கு சம்பவங்களும் எனக்கு நினைவிருக்கின்றன. அநேகமாக இவற்றிலெல்லாம் என்னளவில் நான் செய்த முயற்சியை விட எனது நல்ல அதிர்ஷ்டமே என்னை காத்தது.
கண்டிப்பான அறநெறியை கொண்டு கவனித்தால் இந்த சம்பவங்களையெல்லாம் ஒழுக்கத் தவறுகள் என்றே சொல்ல வேண்டும். ஏனெனில் மனதில் சிற்றின்ப இச்சை இருந்தது. அது காரியத்தை செய்து விட்டதற்குச் சமமே. ஆனால் சாதாரண நோக்கோடு கவனிப்பதாயின் உடலினால் ஒரு பாவகாரியத்தை செய்து விடாதவன் காப்பாற்றப்பட்டவனே என்று கருதப்படுவான். நான் காப்பாற்றப்பட்டு விட்டேன் என்பதும் இந்த அர்த்தத்திலே தான். சில செயல்களிலிருந்து தப்புவது அப்படி தப்புகிறவனுக்கும் அவனை சுற்றி இருப்போருக்கும் தெய்வாதீனமாக நிகழும் ஓர் காரியமாக இருக்கிறது. அவனுக்கு நல்லது என்பதென்பதில் திரும்ப உணர்வு ஏற்படும் போது அவ்விதம் தப்பிவிட்டதற்காக கடவுளின் கருணைக்கு நன்றியுள்ளவனாகிறான். மனிதன் என்னதான் முயன்றாலும் அது முடியாமல் அடிக்கடி ஆசையின் வலையில் சிக்கிக்கொண்டு விடுகிறான் என்பதை நாம் அறிவோம். அப்படி அவன் சிக்கிக்கொண்டாலும் கடவுள் குறுக்கிட்டு அவனை காத்து வருவதும் உண்டு என்பதையும் அறிவோம். இவையெல்லாம் எவ்விதம் நிகழ்கின்றன? மனிதன் எவ்வளவு தூரம் தன் இஷ்டம் போல் நடந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான்? எவ்வளவு தூரம் சந்தர்ப்பங்களுக்கு அவன் அடிமையாகிறான்? விதி எங்கே வந்து புகிறது என்பனவெல்லாம் நம்மால் அறிய இயலாத மர்மங்கள். அவை என்றும் மர்மங்களாகவே இருந்து வரும். இனி கதையை தொடர்ந்து கவனிப்போம். என் நண்பரின் சகவாசம் தீமையானது என்பதை அறிய இந்த விபச்சாரி நிகழ்ச்சி கூட என் கண்களை திறந்துவிடவில்லை. எனவே நான் எதிர்பாராத வகையில் அவரிடம் இருக்கும் சில குறைகளை என் கண்ணாலேயே கண்ட பிறகுதான் என் கண் திறந்தது. அதுவரையில் நான் மற்றும் பல கசப்பான மருந்துகளை விழுங்கியாக வேண்டியிருந்தது. நாம் காலவாரியாக போய்க் கொண்டிருக்கோமே ஆகையால் அவற்றை குறித்து பின்னால் கூறுகிறேன். என்றாலும் ஒரு விஷயம் அதே சமயத்தில் நடந்ததாகையால் அதை பற்றி இப்பொழுது நான் கூறவே வேண்டும். என் மனைவிக்கும் எனக்கும் ஏற்பட்ட அபிப்பிராய பேதங்களுக்கு ஒரு காரணம் இந்த நண்பரோடு நான் சேர்ந்திருந்ததே என்பதில் சந்தேகமில்லை. மனைவியிடம் அளவற்ற அன்பும் சந்தேகமும் கொண்ட கணவன் நான். என் மனைவி மீது நான் கொண்டிருந்த சந்தேக தீயை இந்த நண்பர் ஊதி வளர்த்து விட்டார். அவருடைய கூற்று உண்மையானதா என்று நான் சந்தேகிக்கவே இல்லை. அவர் கூறியவைகளை கேட்டுவிட்டு என் மனைவியை அடிக்கடி துன்புறுத்தி வந்தேன். இவ்வாறு இம்சை புரிந்த குற்றத்திற்காக என்னை நான் ஒருபோதும் மன்னித்து விடவில்லை. அநேகமாக ஒரு ஹிந்து மனைவியே இத்தகைய கஷ்டங்களையெல்லாம் பொறுமையாக சகித்து கொள்ளக்கூடும். இதனாலேயே பெண்ணை பொறுமையின் அவதாரம் என்று போற்றுகிறேன். ஒரு வேலைக்காரனை தவறாக சந்தேகித்து விட்டால் அவன் வேலையை விட்டு போய்விடுவான். அதேபோல் மகனை சந்தேகித்தால் தந்தையின் வீட்டை விட்டே அவன் வெளியேறிவிடுவான். நண்பனை தவறாக சந்தேகித்தால் நட்பை முறித்து கொள்ளுவான். மனைவி தன் கணவன் பேரில் சந்தேகம் கொண்டால் சும்மா இருந்து விடுவாள். ஆனால் அவள் மீது கணவன் சந்தேகம் கொண்டு விட்டாலோ அவளுக்கு நாசமே.
அவள் எங்கே போவது? ஒரு ஹிந்து மனைவி கோர்ட் மூலம் விவாகரத்து பெற முடியாது. சட்டத்தில் அவளுக்கு பரிகாரம் இல்லை. என் மனைவியையும் நான் இத்தகைய நிர்கதியான நிலைமைக்கு கொண்டு போய்விட்டதை என்னால் மறக்கவே முடியாது. என்னை மன்னித்து விடவும் முடியாது. அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒழிந்தது. அப்பொழுதெல்லாம் பிரம்மச்சரியத்தின் மகிமையை உணர்ந்தேன். அப்பொழுதுதான் மனைவி கணவனின் வாழ்க்கை துணைவியையும் தோழியுமே அன்றி அவனுக்கு அவள் அடிமை அல்ல என்பதையும், அவனுடைய சுக துக்கங்களிலெல்லாம் அவனோடு சமபங்கு வகிப்பவள் என்பதையும், கணவனைப் போல தன் வழியில் நடந்து கொள்ள அவளுக்கு சுதந்திரம் உண்டு என்பதையும் தெரிந்து கொண்டேன். அவ நம்பிக்கைகளும் சந்தேகங்களும் நிரம்பிய அந்த இருளான நாட்களை குறித்து எண்ணும் போதெல்லாம் என்னுடைய தவறுக்காகவும் காம குரூரத்துக்காகவும் என்னை நான் வெறுத்து கொள்கிறேன். என் நண்பரிடம் நான் கொண்டிருந்த குருட்டுத்தனமான ஈடுபாட்டுக்காகவும் வருந்துகிறேன். அடுத்த பகுதி திருட்டும் பரிகாரமும். நன்றி.